என்றைக்காவது ஒரு நாள் அமெரிக்கா எங்களுடைய அணு நிலையங்களை தாக்கும் என்றது ஈரானுக்கு நல்ல வடிவாகவே தெரியும். அதை தெரிஞ்சு கொண்டு ஈரான் சில முக்கியமான முடிவுகளையும் முக்கியமான நகர்வுகளையும் செய்திருக்கின்றது. அது சம்பந்தமாக இன்றைக்கு அமெரிக்காவிலிருந்து ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கிறது. அது என்னன்றதை பார்க்க இருக்கிறோம். அதே நேரம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்காவால் நடத்தப்பட்ட அந்த தாக்குதல் எப்படி நடத்தப்பட்டது, எப்படி அதற்கு திட்டமிடப்பட்டது, 15 வருடங்களாக திட்டமிட்டிருக்கிறார்கள். எனவே 15 வருடங்களாக எப்படி திட்டமிட்டார்கள், அது சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கிறோம். அதே வேளையில் அந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்களில் சில பெண் விமானிகளும் இருந்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே நேரம் கட்டாரில் இருக்கின்ற அமெரிக்க படைத்தளம் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலை அமெரிக்கா எப்படி எதிர்கொண்டது, அந்த தாக்குதல் நடைபெறுகின்ற போது அந்த விமான படைத்தளத்தில் இருந்தவர்கள் யார், எப்படி அவர்கள் அந்த தாக்குதலை எதிர்கொண்டார்கள், இது போன்ற பல கேள்விகளுக்கான சுவாரஸ்யமான பதில்கள் இன்றைக்கு வெளியாக இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய இராணுவ தலைமையகமாகிய பென்டகனில் இன்று ஒரு செய்தியாளர் சந்திப்பு ஒன்று நடைபெற்றது. அந்த செய்தியாளர் சந்திப்பில் பல கேள்விகள் கேட்கப்பட்டன. அவற்றுக்கான பதில்கள் வந்து பாதுகாப்பு செயலாளர் PeteHegseth அவர்களாலும் அமெரிக்காவினுடைய இராணுவ தளபதி டன் கெயின் அவர்களாலும் வழங்கப்பட்டுள்ளன. ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகள் என்ன, அதற்கு அவர்கள் வழங்கிய பதில்கள் என்ன, இவற்றினுடைய ஒரு தொகுப்பை தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதலாவது வந்து ஃபோர்டோ அணு நிலையம் உட்பட ஈரானில் இருக்கக்கூடிய முக்கியமான அணு நிலைகளை தாக்கணும்ன்றது அமெரிக்காவினுடைய 15 வருட பிளான். ஒரு வருடம் இல்லை, 2 வருடம் இல்லை, 15 வருடங்களாக தாங்கள் பிளான் பண்ணியதாக சொல்லியிருக்கிறார்கள். அதிலேயும் குறிப்பாக மிக மிக முக்கியமான அணு நிலையமாகிய ஃபோர்டோ அணு நிலையத்தை தாக்குறதுக்கு 15 வருடங்களாக பிளான் பண்ணியிருக்கிறார்கள். நிறைய தடவை போய் சேட்டலைட்டில் வீடியோஸ் எடுக்கிறதும் ஃபோட்டோஸ் எடுக்கிறதும், பிறகு அதை கொண்டு வந்து ஆய்வுகள் செய்கிறதும், என்ன நடக்குது ஏது நடக்குது, யாராவது வந்து போகிறார்களா, வாகனங்கள் வந்து போகுதா, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் என்ன சுச்சுவேஷன் என்று சொல்லி அதை அலசி ஆராய்ஞ்சு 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 கடைசியில் வந்து அமெரிக்கா ஒரு முடிவு ஒன்று எடுக்குது. என்னென்று சொன்னால், இதை தாக்குறதாக இருந்தால் அதற்கான வழி என்னென்று சொன்னால், அந்த வெண்டிலேஷன் என்று சொல்லப்படுற காற்றோட்ட பகுதி, அதாவது காற்று போயிட்டு போயிட்டு வாரத்துக்கான அந்த பகுதியை சொல்றது வெண்டிலேஷன் என்று சொல்லி அதன் மேல தாக்குதல் நடத்துறது தான் சரியான முடிவாக இருக்கும் என்று சொல்லி முடிவெடுக்கின்றார்கள். என்ன பிரச்சனை என்று சொன்னா, ஒரு 36 மாடி கட்டிடத்தை வந்து கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு 36 மாடி கட்டிடம் எவ்வளவு உயரமா இருக்கும் என்று சொல்லி, அந்த கட்டிடம் அப்படியே நிலத்துக்கு உள்ளே இருந்தா, நிலத்துக்கடியில மண்ணுக்கடியில இருந்தா எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருக்கும் அந்த ஃபோர்டோ அணு நிலையம். எனவே அவ்வளவு அதல பாதாளத்தில் கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள் அந்த அணு நிலையத்தை. இப்ப அதை தாக்குறன்னு சொன்னா அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த வெண்டிலேஷனுக்குள்ளால தாக்குறதான் ஒரே முடிவு என்று சொல்லி அமெரிக்கா முடிவெடுக்குது. சரி என்று சொல்லி கடந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த தாக்குதலை நடத்துறதுக்குரிய நேரம் எல்லாம் குறிச்சா பிறகு அமெரிக்கா நடவடிக்கையில் இறங்கினா பிறகு திடீரென்று ஈரான் ஒரு முக்கியமான நகர்வு ஒன்றை செய்யுது. அது என்னன்னு சொன்னா, மிக பிரம்மாண்டமான ராட்சச மூடிகளை எடுத்துக்கொண்டு வந்து அந்த ஓட்டையை வந்து மூடினம். அதாவது அந்த வெண்டிலேஷன் ஓட்டை இருக்குத்தானே, அதை வந்து மூடினம். மொத்தமாக 6 வெண்டிலேஷன் அதை வந்து மூடி என்று சொன்னால் நாங்கள் கற்பனை பண்ணியே பார்க்க முடியாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமான கொங்கிரீட் மூடிகளால் கொண்டு வந்து மூடி அந்த ஓட்டைகளை வந்து அடைத்து விடுகின்றார்கள் ஈரானிய அதிகாரிகள். அதுக்கு பிறகு நிலத்துக்கு அடியில் இருந்த என்ரிச் பண்ணப்பட்ட யுரேனியம் எல்லாம் இடமாற்றப்பட்டதாக செய்திகள் வந்தது. அது இன்னும் ஒரு கணக்கு. ஆனால் இந்த மூடிகளால் வந்து மூடப்பட்டதை வந்து அமெரிக்கா ஒப்புக்கொண்டது. இப்போ வந்து அமெரிக்காவினுடைய பிளான்ல ஒரு சிறிய மாற்றம். அதாவது இங்க தாக்குதல் நடத்தணும் என்று சொன்னா ஒரு பக்கம் அங்கால நெத்தன்யாகு கூட திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்கார், வந்து அடியுங்கோ அடியுங்கோ அடியுங்கோன்னு சொல்லி. எனவே அவசர அவசரமாக தாக்குதல் நடத்தணும் என்று சொன்னா மேலே மூடப்பட்டிருக்கிற அந்த மூடிகளை வந்து கிளியர் பண்ணணும். எனவே B-2 வகை விமானங்களோட சேர்த்து 125 விமானங்கள், தாக்குதல் விமானங்கள், போர் விமானங்கள், 125 விமானங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே ஏனைய விமானங்கள் முதல்ல போயிட்டு அந்த பிரம்மாண்டமான அந்த மூடிகள் மேல தாக்குதல் நடத்தி அந்த மூடிகளை உடைச்சு அதை அப்புறப்படுத்தின பிறகு B-2 வகை விமானங்கள் கொண்டு போயிட்டு அந்த MOP என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெனிட்ரேட்டர் குண்டுகளை கொண்டு போயிட்டு அந்த ஓட்டைகள் வழியாக உள்ளுக்குள்ள இறக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு செகண்டுக்கு 1000 அடி என்கின்ற வேகத்தில் வந்து அந்த குண்டுகள் உட்செலுத்தப்பட்டு அங்கே வெடிக்க வைக்கப்பட்டன என்று சொல்லி இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வந்து பாதுகாப்பு செயலாளர் PeteHegseth அவர்களும் இராணுவ தளபதி டன் கெயின் அவர்களும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள்.
Of incredible B-2 pilots and incredible F-35 pilots and incredible refuelers and incredible air defenders who accomplished their mission.
இதில் வந்து பலவிதமான குழப்பகரமான ரிப்போர்ட்ஸ் இருக்குது, எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்க பிரபலமான ஊடகங்களாகிய நியூயார்க் டைம்ஸ் மற்றும் CNN ஆகியவை வந்து திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வர விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த தாக்குதல் வந்து முற்றுமுழுதாக ஃபெயிலியர், இவர்கள் நினைச்சது போல அங்கே ஒன்றுமே அடிக்கல, அதற்கான போதிய எவிடன்ஸ் எதுவுமே இல்லை என்று சொல்லி ஊடகங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வருது. புலனாய்வு ரிப்போர்ட்ஸும் வந்து அதைத்தான் சொல்லுது. ஆனால் ட்ரம்பினுடைய நிர்வாகம் வந்து திரும்ப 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 இல்லை, இந்த தாக்குதல் வெற்றி தான், இந்த தாக்குதல் வெற்றி தான் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். இன்றைக்கு வந்து மேலதிகமாக சில தகவல்களை சொல்லியிருக்கின்றார்கள். ஈரான் வந்து அந்த மூடி போட்டு மூடியதாகவும் அதை தகர்த்த பிறகு தாங்கள் அந்த தாக்குதலை மேற்கொண்டதாகவும், எனவே தங்களுடைய தாக்குதல் வந்து வெற்றி என்றுதான் இன்றைக்கும் சொல்லியிருக்கின்றார்கள். இதுக்கிடையில இன்றைக்கு பென்டகன்ல நடந்த அந்த ஊடக சந்திப்பு இருக்குத்தானே, அதை வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பாராட்டி இருக்கின்றார். தான் பார்த்த ஊடக சந்திப்புகள்ல இது ஒரு மிகச்சிறந்த ஊடக சந்திப்பு என்று சொல்லி மிக தெளிவான பதில்கள் சொல்லப்பட்டிருப்பதாக அவர் பாராட்டி இருக்கிறார். அது ஒரு பக்கம் இருக்க, அவருடைய பாராட்டு ஒரு பக்கம் இருக்க, இங்க ஊடகவியலாளர்கள் வந்து துளைச்சு துளைச்சு நிறைய கேள்விகள் இன்றும் கேட்டார்கள். அதாவது இந்த தாக்குதல் நடக்காக்கு முதல் அங்கிருந்த யுரேனியத்தை வந்து அவர்கள் அகற்றி விட்டார்களாமே, 400 கிலோவுக்கும் 500 கிலோவுக்கும் இடைப்பட்ட யுரேனியத்தை வந்து அகற்றி விட்டார்களாமே, உண்மையா என்று சொல்லி திரும்ப திரும்ப கேட்டார்கள். அதற்கு வந்து பாதுகாப்பு செயலாளரோ இராணுவ தளபதியோ வந்து சரியான பதில் சொல்லல, அதை இல்லை என்றுதான் மறுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த ஊடக சந்திப்பு நடந்து முடிஞ்ச பிறகும் கூட இன்னும் நிறைய கேள்விகள், பதில் இல்லாத நிறைய கேள்விகள் இருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் போடப்பட்டிருக்கிறது. இதுக்கிடையில வந்து இன்னும் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது என்னென்னு சொன்னால், இந்த தாக்குதலில் வந்து நிறைய பெண் விமானிகள் பங்கு பெற்றினார்களாமே என்னென்னு சொல்லி. ஏனென்று சொன்னால், இந்த தாக்குதல் சம்பந்தமாக ஒரு 4-5 நாளைக்கு முதல் பாதுகாப்பு செயலாளர் சொல்லுகின்ற போது ஒரு பாராட்டு தெரிவிச்சிருந்தவர் எப்படி பாராட்டினவர் என்று சொன்னால், அவர் பாய்ஸ், எங்களுடைய பாய்ஸ் வந்து மிக சிறப்பாக செயல்பட்டார்கள் என்று சொல்லி. அப்போ இன்றைக்கு ஊடகவியலாளர்கள் கேட்டுச்சினோம், பாய்ஸ் பாய்ஸ் என்று பாராட்டுறீங்களே, கேர்ள்ஸ் தானே பார்ட்டிசிபேட் பண்ணதாக தகவல் வந்திருக்கு என்று சொல்லி. அதிலேயும் குறிப்பாக அந்த B-2 விமானம் இருக்கல்லோ, மிக பிரம்மாண்டமான விமானம், அதில் வந்து ஒரு பெண் விமானி ஒரு விமானத்தை செலுத்தி கொண்டு போனார் என்று சொல்லி தகவல் ஒன்று வந்திருக்குது. அதை வந்து பாதுகாப்பு செயலாளர் இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார். அந்த பெண் விமானியினுடைய பெயர் விவரங்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக வெளிப்படுத்தப்படல. இருந்தாலும் ஒரு பெண் விமானி அந்த தாக்குதலில் பங்கு பெற்றினார் என்பதை இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கின்றார் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளர். அதை சொல்லி போட்டு இன்னும் ஒரு வசனம் சொன்னவர், இங்க பெண்கள் ஆண்கள் என்று சொல்லி எந்த வித்தியாசமும் இல்லை, எல்லாமே அமெரிக்கன்ஸ் தான், எல்லாருமே வீரர்கள் தான், அதை மட்டும் பாருங்கன்னு சொல்லி கொஞ்சம் கண்டிப்பாக சொல்லியிருந்தார் பாதுகாப்பு செயலாளர். அடுத்ததாக கடந்த திங்கட்கிழமை கட்டாரில் இருக்கின்ற அமெரிக்க படைத்தளம் மீது ஈரான் நடத்திய தாக்குதல், ஏவுகணை தாக்குதல் வந்து எவ்வாறு முறியடிக்கப்பட்டது, அந்த தாக்குதல் நடைபெற்ற வேளையில் அங்கு என்ன நடந்தது, எத்தனை படை வீரர்கள் இருந்தார்கள், இது சம்பந்தமாக சில முக்கியமான தகவல்கள் இன்றைக்கு வெளியிடப்பட்டன. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, திங்கட்கிழமை பின்னேரம் வந்து இரவு 7:30 அளவில், அதாவது கட்டார் நேரம் 7:30 அளவில் இந்த தாக்குதல் நடைபெற்றதாம். அப்படி ஒரு தாக்குதல் நடக்க போகுதுன்னு சொல்லி அன்றைக்கு காலமே வந்து தங்களுக்கு தகவல் கிடைச்சிட்டு என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே தகவல் கிடைச்சிட்டது ஈரான் தாக்க போகுது என்று சொல்லி. அதனால் என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால், அந்த படைத்தளத்தில் இருந்த, அந்த விமான படைத்தளத்தில் இருந்த பெருமளவிலான அமெரிக்க வீரர்கள் வந்து அங்கிருந்து வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டார்கள், உடனடியாக அவசர அவசரமாக இடம் மாற்றப்பட்டார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த அல் உதைத் ஏர் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 10,000 இராணுவத்தினர் ஒரே தடவையில் வந்து 10,000 இராணுவத்தினர் அங்கே தங்கி இருக்கக்கூடிய மாதிரி அதற்கேற்ற வசதிகள் எல்லாம் அங்கே இருக்குது. அப்படி 10,000 இராணுவத்தினர் இருக்கிற அந்த தளத்தில் வந்து அன்றைக்கு தாக்குதல் நடக்கக்குள்ள கடைசியாக நிப்பாட்டி வைக்கப்பட்டவர்கள் வெறும் 44 அமெரிக்க வீரர்கள் மட்டும்தான், 44 படையினர். அந்த 44 பேரும் பார்த்தீங்கன்னு சொன்னா 21 வயசுக்கும் 28 வயசுக்கும் இடைப்பட்ட இளம் இராணுவ வீரர்கள் என்று சொல்லி பாதுகாப்பு செயலாளர் குறிப்பிட்டார். அவர்கள் தான் இந்த தாக்குதலை எதிர்கொண்டு முறியடித்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே வேளையில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏராளமான யுத்த விமானங்களும் வேறு இடங்களுக்கு இடம் மாற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்ன பிரச்சனை சொன்னா, அமெரிக்காட்ட வந்து இந்த வான் பாதுகாப்பு பொறிமுறை, அதாவது இப்போ ஏவுகணை ஒன்று ஏவைக்குள்ள அதை எதிர்த்தடிக்கத்தான் நம்ம மிசைல் இல்லை, அந்த வான் பாதுகாப்பு பொறிமுறை வந்து மிக நவீனமான, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மிக லேட்டஸ்டான ஒரு வான் பாதுகாப்பு பொறிமுறை இருக்குது. அதைத்தான் சொல்றது, அதாவது MIM 104, MIM 104. இப்போ நீங்க படத்துல பார்க்கறது இதுதான் அந்த வான் பாதுகாப்பு பொறிமுறை. இதில் வந்து அதிநவீன வசதிகள் எல்லாம் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காகவே டிடெக்ட் பண்ணுவோம். இதில் இருக்கக்கூடிய ரேடர்கள் வந்து தூரத்தில் எங்கேயாவது மிசைல் வருமாக இருந்தால், ஏவுகணை வருமாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காகவே டிடெக்ட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக தானே ஆக்டிவேட் ஆகி தானே குண்டுகளை வந்து அடிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்படியான நவீன வசதிகளை கொண்ட இந்த வான் பாதுகாப்பு பொறிமுறையால் தான் அன்றைக்கு வந்து ஈரானுடைய ஏவுகணைகள் தடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தாக்குதலை வந்து ஏராளமான ரவுண்ட்ஸுகளை வந்து தாங்கள் ஏவினதாக, தாங்கள் சுட்டதாக அமெரிக்கா ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதாவது அமெரிக்காவினுடைய வரலாற்றிலேயே இந்த பேட்ரியோட் மிசைல்ஸ் இருக்குத்தானே, இது வந்து ஒரு சிங்கிள் அட்டாக்ல வந்து இவ்வளவு ரவுண்ட்ஸுகளை சுட்டது அதுதான் முதல் தடவை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஈரானால ஏவப்பட்ட ஏவுகணைகள் வந்து 14 இருந்தாலுமே கூட அதுல ஒன்று வந்து தவறி கூட உள்ளுக்க விழுந்திருந்தா, அந்த படைத்தளத்துல விழுந்திருந்தா அது ஈரானை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. அது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக இருந்திருக்கும். ஈரானுடைய ஏவுகணைகளை எதிர்கொள்றதுக்கு அமெரிக்காவிடம் ஆயுதங்களே இல்லையா என்று சொல்லி உலகமே அதிர்ச்சியில உறைந்திருக்கும். எனவே அந்த சம்பவம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக அதை எதிர்கொள்வதற்காக ஏராளமான ரவுண்ட்ஸுகளை தாங்கள் சுட்டு தள்ளியதாக இன்றைக்கு அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே வேளையில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இன்றைய ஊடக சந்திப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் ஈரானால ஏவப்பட்ட ஏவுகணைகள் பறந்து வருது, இங்கால அமெரிக்கா ஏவின ஏவுகணைகள் வந்து பறந்து போய் ரெண்டு முட்டுது, ரெண்டுமே வந்து வானத்தில் விழுந்து வெடிக்கைக்குள்ள, வானத்தில் பட்டு வெடிக்கைக்குள்ள வந்து நடுவில் அகப்பட்டது எதுவுமே தெரியாத கட்டாரிய மக்கள், கட்டாரிய மக்கள் தானே. எனவே அந்த கட்டார் மக்களுக்கு அமெரிக்கா தன்னுடைய நன்றிகளை தெரிவித்திருக்கிறது. எங்கள் ரெண்டு பேருடைய பஞ்சாயத்துக்கு நடுவில் நீங்கள் அநியாயமாக அகப்பட்டு போனீங்களே என்று சொல்லி அமெரிக்கா நன்றி சொல்லியிருக்கிறது. அதே வேளையில் அந்த தாக்குதல் நடந்த அன்றே, அதாவது கடந்த திங்கட்கிழமையை வந்து ஈரான் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. இந்த தாக்குதல் வந்து அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதல் மட்டுமே ஒழிய எங்களுடைய சகோதரர்களாகிய கட்டார் மக்களுக்கு எதிரான தாக்குதல் அல்ல என்று சொல்லி ஆணித்தரமாக சொல்லியிருந்தது ஈரான். எனவே திரும்ப திரும்ப ஊடக சந்திப்புகளை நடத்தி என்னதான் ட்ரம்ப் நிர்வாகம் சில பல விஷயங்களை வந்து கிளியர் பண்ணினாலும், சில பல புதிய புதிய தகவல்களை வெளியிட்டாலும் ஊடகங்களில் அந்த கேள்விகள் திரும்ப திரும்ப கேட்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ ஈரானிடம் அணுகுண்டு கிடையாது, யுரேனியம் கிடையாது, அவர்களால் அணுகுண்டே தயாரிக்க முடியாதுன்னு சொல்லி இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு அமெரிக்கா சொல்லலாம். ஆனால் எதிர்காலத்தில் வார மாசமோ அடுத்த மாசமோ ஈரான் ஒருவேளை அணுகுண்டு தயாரிச்சா அதை எப்படி அமெரிக்கா ஒப்புக்கொள்ளும், எப்படி உலகத்துக்கு முன்னால் வந்து சொல்லும்? நீங்கள் தானே சொன்னீங்க இன்னும் பல வருடங்களுக்கு அணுகுண்டை தயாரிக்க முடியாதுன்னு சொல்லி, இப்போ திடீர்னு ஒரு மாசத்துல வந்து சொல்றீங்க அணுகுண்டு வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி, எங்களுக்கு விளங்கவே இல்லைன்னு சொல்லி நாங்கள் கேட்கலாம் தானே. எனவே இந்த தாக்குதல் தொடர்பான மர்மங்கள் இன்னும் தொடர்ந்து நீடிக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.